பல கதைகள் நம்ம ராமாயணத்தை கேட்டிருக்கோம். நிறைவா ஒரே ஒரு கதை மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேன். மண்டோதரி ராமாயணத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு பாத்திரம், ராவணனுடைய மனைவி. அந்த மண்டோதரி வந்து இப்ப ராவணன் இறந்து போயிட்டான், ராமன்ட்ட வந்து பாக்கணும்னு வர ராமனை. இப்ப எல்லாரும் ராமனை பெரிய ஆள்னு சொல்றாங்க, அவன் எப்படிதான் இருப்பான்னு பாக்கணும்ட்டு வந்து அவனை பாக்கணும்னு வரான். ராவணன் கீழே இறந்து கிடக்குறான். மண்டோதரி வர்றதை பார்த்த உடனே ஒரு நிழல் வந்து ராமன் முன்னாடி படுது. மண்டோதரி பின்னாடி ஒரு பெண் நடந்து வராங்கன்னா அந்த நிழலை பார்த்து நம்ம ஓரளவு ஐடென்டிஃபை பண்ண முடியும், அது வர்றது பெண்ணா ஆனான்னு. பார்த்த உடனே ஒரு பெண்ணினுடைய நிழல்னு பட்ட உடனே அதுவரை சாய்ந்து உட்கார்ந்திருந்த ராமன் திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா, புதுசா நமக்கு தெரியாதவங்க யாரோ ஒருத்தர் டக்குன்னு நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகி ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா கரெக்ட் பண்ணிட்டு உட்காரோம் இல்லையா, அது போல பின்னாடி ஒரு பெண் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த பெண்ணினுடைய நிழல் தன் மேல படக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் எந்திரிச்சு உட்கார்ந்து தன்னுடைய ஆடைகள்லாம் சரி செய்துட்டு உட்கார்ந்துட்டாரு. இதை மண்டோதரி பாக்குறா. பார்த்த உடனேயுமே அவர் புரிஞ்சு போயிருது. அவர் திரும்பி போயிடுறான். ராமன் கேட்கிறான், வந்தது யாருன்னு கேட்கும்போது, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு வந்தேன், அதுக்கான பதில் எனக்கு கிடைச்சிருச்சு, பதில் கிடைத்ததுனால நான் திரும்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்றேன். அவ்வளவுதான். மண்டோதரி தான் ராமாயணத்திலேயே ராமனை மகாத்மா என்று சொன்னவள், வேற யாரும் சொல்லல. மகாத்மான பகவான அவர் அழைச்சதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய கணவனிடம் இல்லாத ஒரு குணம் ராமனிடம் இருக்கிறது. ராம ராவணன் என்ன செய்வான், ஒரு இடத்துல போர் செஞ்சு நம்ம ஒருத்தவங்களை வென்றுட்டோம்னா அந்த புறத்துல இருக்கக்கூடிய அரசர்களை எல்லாம் அரசிகளை எல்லாரையும் இவன் கட கவர்ந்து கொண்டு வந்து விடுவான். இது பல காலமாக மன்னர்கள் செய்து கொண்டு வந்தது. ஆனா ராமன் அதை செய்யல. ராவணனை வீழ்த்தியாச்சு, இவனுக்கு மண்டோதரினாலே யாருன்னே தெரியாது, மண்டோதரியை பத்தி இவன் கவலையே படல, கேரே படல. அப்பதான் இவனுக்கு புரியுது, இவனுக்கு சீதையை தவிர வேறொரு பெண்ணை இவன் நினைக்கவே மாட்டான். அதனால இவனுக்கு மண்டோதரியும் தெரியல, யாரும் தெரியல. இந்த குணம் ராவணன் கிட்ட கிடையாது. இதனால தான் இவனை எல்லோரும் மகாத்மா, பரம புருஷன், புருஷோத்தமன், பரம்பொருள்னு சொல்றாங்கன்னு உணி உணர்ந்து கொண்டு பரமாத்மான்னு ராமனை வந்து அவ கூப்பிட்டுட்டு போறான். இது ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு சுவையான பகுதி. இப்படி அவதாரங்கள் நிகழ்ந்தது எல்லாமே நம்மை வந்து நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். ராம அவதாரமோ கிருஷ்ண அவதாரமோ வாமன அவதாரமோ, இன்று நாம் அனுபவித்த வாமன அவதாரமோ நரசிம்ம அவதாரமோ, எண்ணற்ற அவதாரங்களை பகவான் நமக்காக எடுத்து நம்மை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். ஆன்மீகத்தின் நோக்கமே மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். அதன் மூலியமாக நம்மளால வந்து பகவத்கீதையோ உபநிடதங்களையோ வேதங்களையோ எளிமையாக கற்க முடியாது. ஆனா எளிமையாக கற்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா இந்த புராணங்கள், பதினெட்டு புராணங்கள், இதிகாசங்கள், இது எல்லாமே கதை வழியாக மக்களை எளிமையாக சென்று அடைந்து அவர்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான இந்த காப்பியங்கள். இதைத்தான் நாம் இன்று அனுபவித்தோம். வாரந்தோறும் ஒரு கதையை எடுத்து நாம் அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று ஓணம் பண்டிகையின் நிகழ்வாக வாமன அவதாரத்தை அனுபவிக்கும் வாய்ப்பை பகவான் நமக்கு இன்று வழங்கியிருக்கிறார். பல்லாண்டு பாடி நாம் இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கேட்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோர்ப்புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்று பெரியாழ்வார் பாடிய பல்லாண்டு பாசுரத்தை பாடி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.